ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து குரு சுக்கிரன் சேர்க்கை, ஒருவர் ஜாதகத்தில் வந்து குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் பலன்கள் எப்படி இருக்கும், அதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத எளிமையாக ரெண்டே ரெண்டு பரிகாரமாக சிம்பிளாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குரு சுக்கிரன் சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் நண்பர்களுக்கும். குரு தசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர தசையில் குரு புத்தி, சுக்கிரன் குரு எப்போ எப்பெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து புத்தி, தசா புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணம் போன்ற சந்தர்ப்பமான ஒரு இக்கட்டான சூழ்நிலை உள்ளே வர்றாங்களோ இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து நல்ல உதவியாக இருக்கும், ஹெல்ப்பாக இருக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். ஏன்னா எனக்கு இப்போ செவ்வாய் தசையில் குரு புத்தி, குரு புத்தியில் சுக்கிரன் அந்தரம் உள்ள வந்திருக்கு ரெண்டு மாசமா. இந்த காலகட்டங்களில் நான் உணர்ற விஷயங்களை, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்களை நான் எப்படி கடந்து வர்றேன், எதனால் கடந்து வர்றேன் அப்படிங்கிறத வந்து எளிமையாக தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள், சரிங்களா? சரி, ஒருவர் ஜாதகத்தில் வந்து குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்தால், குரு சுக்கிரன் பார்வை இருந்தால், குருவோட வீட்டில் சுக்கிரன் இருந்தாலும் சரி, சுக்கிரன் வீட்டில் குரு இருந்தாலும் சரி, சுக்கிரன் உச்சமாக இருக்கும் நண்பர்களுக்கும், சரிங்களா? இப்போ தற்சமயம் கோச்சாரத்தில் வந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி சுக்கிரன் வீட்டில் தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ இந்த ஒரு வருஷ காலகட்டத்துக்கு கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இந்த அமைப்பு கரெக்டாக பொருந்தி வரும். அப்போ குரு சுக்கிரன் ஜாதகத்தில் வந்து சேர் சேர்ந்திருந்தாலும் சரி, குரு சுக்கிரன் நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இப்படி எப்படியெல்லாம் எடுத்துக்கோங்க. ஆனால் குரு சுக்கிரன் தொடர்பு இருந்துட்டு அப்படின்னாலே இந்த திசா புத்தி சூட்சமங்கள் அந்தரங்கள் பிராணங்கள் இப்படி இந்த மாதிரி நேரங்களை உள்ளே வரும்போதும் சரி, இந்த சேர்க்கை இருக்க அன்பர்கள் நிரந்தரமாக ஒரு விஷயத்தை நீங்கள் பரிகாரமாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக டெஃபினட்டியாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. குரு பகவான் ஒருவர் ஜாதகத்தில் யோகராக இருக்கும் பட்சத்தில் வந்து சுக்கிர பகவான் கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் வந்து விரையாதிபதியாக, எட்டாம் அதிபதியாக, மாரகாதிபதியாக, பாதகாதிபதியாக கண்டிப்பாக இருப்பார். அதே சமயத்தில் சுக்கிர பகவான் யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் அங்கே குரு பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து பாதகாதிபதியாக, கேந்திராதிபதியாக, ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான நிலைமையில தான் அவரவர் ஜாதகம் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஏதோ ஒரு ஜாதகம், ஒன்று ரெண்டு ஜாதகம் வந்து அத்திப்பூத்த மாதிரி தெளிவாக இருக்கும். அது வந்து லட்சரியான ஜாதகம், அது பெரிய பெரிய வி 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 ஐபின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பெரிய லெவலில் போயிடும். அவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. நம்மளுக்கு என்ன வேணால் ரேசாக எறும்பு கடிச்ச உடனே ஐயோ அம்மா கடிக்குதப்பா நம்ம சத்தம் போடுவோம். ஏன்னா நம்மளுடைய தகுதி, நம்ம தகுதி நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னன்னு இருக்குல்ல, அதுக்கு தகுந்தாற்போல தான் அந்த கிரகங்கள் செயல்படும். பெருசு பெரிய லெவலில் இருக்கிறவங்களுக்கு அடி பெருசாக இருக்கும், வெளியே தெரியும், வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள வேதனை இருக்கும். ஆனால் சின்ன சின்ன நம்மளை மாதிரி மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம்னா உடனே அந்த விஷயத்தை வெளியே சொல்லுவோம் காட்டிக்கிற மாதிரி. அதனால நம்ம வந்து அது பெருசாக நம்ம வந்து அதை நினச்சி பயப்படுறோம். பொதுவாக குரு சுக்கிரன் சேர்க்கை, குரு சுக்கிரன் பார்வை, குரு சுக்கிரன் சேர்க்கை இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று அந்த கிரகங்கள் வந்து நெருங்கி இருக்கும்போது பார்வை இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் வாழ்நாள் முழுவதும் இருந்து கொண்டு தான் இருக்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இயற்கையே நம்மளை அப்படித்தான் வந்து பிரபஞ்சமே அப்படித்தான் படைச்சி வச்சிருக்காங்க, படைச்சி வச்சிருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்று கொடுத்தா ஒன்று இல்லை, ஒரு சுபகிரகம் ஒன்று கொடுத்தா ஒரு சுபகிரகம் ஒன்று எடுக்கும். அப்போ குரு சுக்கிரன் நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. எல்லாரும் வீடியோவில் எது ஏதோ சொன்னாங்க. நான் சொல்லியிருந்தேன் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க இப்போ இந்த கோச்சாரத்தில் இருக்கிற இந்த குரு பயிற்சி வந்து கண்டிப்பாக ரிஷப ராசி ரிஷப லக்னம் சம்பந்தப்பட்டால் குரு பயிற்சிக்கு பத்து நாளைக்கு முன் இருந்து கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நிமிஷம் வீடியோ பேசுகிற இந்த காலகட்டத்துக்குள்ள கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு பேராக கால் பண்ணியான்னு சொல்லியிருப்பாங்க. நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருந்தேன், கர்ம காரியங்களில் குடும்பத்தில் வந்து ஏதோ ஒரு கர்ம காரியங்களுக்கு நீங்கள் அடிக்கடி கலந்துக்கிற சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு ஒரு வீடியோ பேசியிருந்தேன். சரிங்களா? நான் குரு பயிற்சி வீடியோவை இப்போ நான் முழுசாக போடலை, அது வேற, எனக்கு அதில் வந்து நாட்டம் இல்லை. இருந்தாலும் அந்த ரெண்டு ரெண்டு ஒரு ராசிக்கு போடுவேன்னு போட்டேன். போட்டதில் வந்து கரெக்டாக போட்டிருந்தேன். அதை பார்த்தவங்க நிறையாவே சொன்னாங்க, கரெக்டாக தான் ஐயா, எல்லாருமே இப்படி இப்படி பேசியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த குரு பேச்சில் குரு வந்த உடனே உங்களுக்கு வந்து கர்ம காரியத்தை தான் உங்களுக்கு இயக்குவார் நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் சொன்னீங்க கரெக்டு. நான் இப்போ வந்து என் குடும்பத்தில் இப்படி ஒரு கர்ம காரியத்தை போயிட்டு வந்தேன், மாமியார் இறந்து போனாங்க, அம்மா இறந்துட்டாங்க, குடும்பத்துக்குள்ளே இப்படி சில சில ஒரு விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போது நான் சரியான பாதை சரியாக தான் கணிக்கிறேன், சரியான பாதையில தான் போயிட்டுருக்கேன். என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து சரியாக தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் தெளிவாக உணர்ந்துக்கிட்டேன். சரிங்களா? இப்போ இந்த குரு சுக்கிரனை வச்சு ஒரு சின்ன ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன் இன்றைய காலை கட்ட இன்றைக்கு காலையில். அதை அப்படி பரிகாரமாக உங்களுக்கு எடுத்து கொடுத்துடலாம் அப்படிங்கிறதான். நல்லா செக் பண்ணி பாருங்கள். குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கும் அன்பர்களுக்கு தசாபுத்தி நடந்தாலும் சரி, உள்ள சூட்சங்களில் இந்த மாதிரி நேரங்களில் உள்ளே வந்தால் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? அது சுக்கிரனும் குருவும் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த விஷயத்துல தொல்லைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் கண்டிப்பாக சுக்கிர பகவான் உள்ளே கொண்டு வந்து நிறுத்துவார். குரு பகவான் உள்ளே கொண்டு நிறுத்துவாங்க. சுக்கிரதசை நடந்து குரு புத்தி குரு புத்தி உள்ளே வந்தாலும் சரி, குரு புத்தி குரு தசை நடந்து சுக்கிர புத்தி உள்ளே வந்தாலும் சரி, திசைக்கு தகுந்தாற் போல புத்திக்கு தகுந்தாற் போல பிரச்சனை கண்டிப்பாக உள்ள உருவாகும். நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், ரெண்டு கிரகமே வந்து சுப கிரகம் தானே, யோகத்தை கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருப்போம். கண்டிப்பாக அதுதான் இல்லை, யோகத்தை கொடுக்கவே கொடுக்காது. எந்த சூழலில் வந்தாலும் பார்த்தாலும் சனி பகவானோட சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணைஞ்சிருந்து தசாபுத்தி நடத்தும் போது அந்த அமைப்பு வந்து மோசமான நிலைமையில இருக்கும். தங்கம், வெள்ளி, நகை இதெல்லாம் கொண்டு அடகு வைக்கிறது, சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவம் அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து பாதிக்கப்படுற மாதிரி ஏதோ ஒரு சம் சந்தர்ப்பம் வந்து நடந்து கொண்டே இருக்கும். அவரவர் பிறப்பின் ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனையை தொல்லையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏண்டா இந்த இரண்டு கிரகமும் தசாபுத்தியில் உள்ள வந்து ஒன்றா இணைஞ்சுதுன்னு நினைக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்குமே தவிர நம்மளுக்கு வந்து இது வந்து யோகமாக கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, இதுக்கு பரிகாரம் என்ன எடுக்கலாம்? ஒன்றும் வேண்டாங்க. குருனா என்ன? மரம். சுக்கரனா என்ன? வீடு. சரிங்களா? குருனா மரம், சுக்கரனா வீடு. இந்த ரெண்டையும் கான்செப்ட் கரெக்டாக மனசில் வச்சுக்கோங்க. அடிக்கடி இந்த வீட்டுக்காக வந்து மரம் அறுத்து மரம் அறுக்கிற மில் இருக்குல்ல, அரவை மில், தேக்கு மரத்தை அறுக்கு ஜன்னல் கதவுலாம் செய்கிறாங்களா, இந்த மில் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. ஒன்று, சரிங்களா? ஏன்னா சுக்கிரன் குரு இரண்டுமே வந்து அறுவை சொல்கிறாங்கல்ல, என்னடா இவன் பேசி பேசி கழுத்தை அறுக்கிறான்னு சொல்கிறாங்கல்ல, அதே கணக்கு கான்செப்ட் தான். சுக்கிரன் குரு ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா அந்த இரண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று இணையாத கிரகங்கள். அப்போ என்ன ஆகும்னா, நல்லா கணக்கு பண்ணி பாருங்க, ஒரு மிஷினை வச்சு ஒரு மரத்தை அறுக்கிறோம்னா அப்படி அறுத்து விட்டவுடனே அந்த மரம் ரெண்டும் பிரிஞ்சு போகும். இதுதாங்க சுக்கிரன் குரு. அப்போ வீட்டுக்கு ஜன்னல் கதவு இது போன்ற அமைப்பில் வந்து மரங்களை அறுத்து வேலை செய்கிற மரம் அறுக்கும் மில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. இது முதல் பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த அமைப்பு இருக்கா அப்படின்னா, சுக்கிரனா என்ன, வீடு வா வீடு சம்பந்தப்பட்டது, சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். குருனா என்ன, மரம் சார்ந்த விஷயங்கள். அப்போ உங்கள் வீட்டில் வந்து வீடுங்கிற அந்த அமைப்பில் வந்து மரங்கள் எங்கெங்கே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க? கதவு ஜன்னல் இதெல்லாம் மரம் யூஸ் பண்ணுறோமா? அப்போ இந்த கதவு ஜன்னல் சம்பந்தப்பட்ட மரங்களை அறுத்து வேலை செய்கிற கார்பெண்டர் இருக்கிறாங்களா, அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து உங்கள் வீட்டில் கதவு ஜன்னல் ஏதாவது வந்து பிரச்சனையாக இருந்துன்னா அதை கலட்டி அதை அறுத்து அதை ரெடி பண்ணி போடுறதுக்கு உண்டான ஒரு சூழல், ஒரு ஆயிரம் ரூபா ரெடி பண்ணி ஒரு நாள் வேலை ஒரு நாள் கூலி அப்படி நீங்கள் செஞ்சு அதை அந்த தசாபுத்தி உள்ளே வரும்போது செஞ்சு விட்டுருங்க, தோஷம் நிவர்த்தி. இது என்ன புது லாஜிக்காக இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு இப்போ சுக்கிர புத்தி உள்ளே வந்து ஒரு கரெக்டாக ஒரு ஒரு வாரம் ஆச்சு. குரு புத்தியில் சுக்கிரன் அந்தரம் வந்து ஒரு செவ்வாய் தசை, குரு புத்தி சுக்கிரன் அந்தரம் வந்து ஒரு வாரம் ஆச்சு. வந்ததுலேருந்து ஒரே பிரச்சனைகள், யோசிக்கிறேன் என்ன பண்ணலான்ட்டு. எங்கள் வீட்டில் வந்து ஒரு கதவு ஒன்று போடாமல் வச்சுருந்தேன். உடனே என்ன பண்ண, திடீர்னு கார்பெண்டரை கூப்பிட்டு ஒரு கதவு ஒன்று வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு போய் காலையில் அரவு மில்லுக்கு அப்படி இப்படி போயிட்டு வந்து அவரை வச்சு அந்த கதவு குரு என்று சொல்லக்கூடிய அந்த மரத்தை, சரிங்களா, கதவு மரம் தானே, அதை அறுத்து அதை ரெடி பண்ணி அதை வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வீட்டில் வந்து ரெடி பண்ணி போட்டாச்சு. போட்ட பிறகு பார்த்தோம்னா எனக்கு மனசுக்குள்ளே வந்து த என்ன அறியாமலே ஒரு குதூகலமான ஒரு சந்தோஷம், ஒரு நம்மளை அறியாமலே இத்த ஒரு வாரத்தில் இருந்த நெருக்கடிக்கு இன்னைக்கு நம்மளுக்கு நடக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா அப்படியே மனசை வந்து சந்தோஷத்திலேயே கொண்டு போகுது. அப்போ நான் யோசிக்கிறேன், இந்த குரு சுக்கிரனுக்கு ஒரு சின்ன பரிகாரம் எடுத்துக்கலாமே அப்படின்னு யோசிக்கும் போது கிடைச்ச விஷயம் தான் இந்த விஷயம். இது என் தாய் கொடுத்தது, என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கொடுத்தது. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அடிக்கடி வந்து கார்பெண்டர் வீட்டு வேலை செய்யும் மர வேலை செய்கிறாங்களா கார்பெண்டர், அவங்கள வந்து அடிக்கடி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து ஒரு ஆறு மாதம் ஒருக்கா, ஒரு ஏழு மாதம், எட்டு மாதம், ஆறு மாதம் ஒருக்கா, இல்லை வருஷம் அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் வீட்டு கதவு ஜன்னலை வந்து அடிக்கடி பிடுங்கி பிடுங்கி ஏதாவது ஒன்று தேய்ச்சி கீச்சி போட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு பரிகாரம். சரி, அப்படி என்ன பண்ணுறது, அப்படியும் போட்டு தான் பண்ணணுமா, வேறு ஏதாவது பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் வேண்டாங்க. சுக்கிரன்னா கண்ணாடி, குருன்னா மரம். ஜன்னலில் கண்ணாடி வைக்கிறீங்கல்ல, அந்த கண்ணாடியை ரெண்டு கண்ணாடியை எடுத்து அதை அப்படியே நீங்கள் பிடுங்கி தூரம் எடுத்துட்டு வேறு கண்ணாடி வாங்கி போடுங்க. நூறுரூவா செலவு, வேலை முடிஞ்சு போச்சு. தசா புத்தி யோகத்தை செய்யும்.
ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து நடந்த விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன். காலையில் ஒரு கதவு ரெடி பண்ணி போட்டிருக்கிறேன். எங்கள் வீட்டு நிலை கண்ணாடி, அதாவது இந்த ராஜ நிலையில் வந்து சைடில் கண்ணாடி டிசைன் கண்ணாடி கண்ணாடி வச்சுருப்பாங்க கண்ணாடி. அது சமீப காலத்துக்கு முன்னால் ஒரு சின்ன கோவத்தில் அது அப்படி ஆகிப்போச்சுன்னு வைங்களேன், அது அப்படி ஆகிப்போச்சு. நம்ம செவ்வாய் தசை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, அவ்வளோதான், ஒரு ஆகிப்போச்சு. அப்போ அதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதையும் கூட்டு வந்து அந்த உடஞ்சி போன கண்ணாடியை வெளியே எடுத்துகிட்டு வேறு கண்ணாடி ஃபிட் பண்ணுறேன். அப்போ குரு என்று சொல்லக்கூடிய மரத்தோடு சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த கண்ணாடியை வந்து நானே இணைச்சி கார்பெண்டரை வச்சு நம்ம அந்த வேலையை செய்கிறோம். அவங்களுக்கு ஒரு கூலியை கொடுக்குறோம். பரிகாரம் சக்ஸஸ். இவ்வளோதான் செஞ்சுருக்கிறேன். காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி நேரம் வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என் மனசில் இருந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பி. அப்போ இது வந்து உங்களுக்கு வந்து திசாபுத்தி நடக்கும் அன்பர்களுக்கு அடிக்கடி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கதவு ஜன்னல் சம்மந்தப்பட்டது, வீட்டில் வந்து ஏதாவது பிளைவுட்டில் வந்து பிளைவுட்டில் வந்து ஏதாவது வுட் ஒர்க் இருக்குன்னா அந்த ஒர்க்கு செய்கிறது, சரிங்களா, கப்போர்ட் போடுறது, இது போன்ற ஒரு சில விஷயங்களை குரு என்று சொல்லக்கூடிய மரத்தை அறுத்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வீட்டில் வந்து அது சுகபோகமாக நீங்கள் அதை அதை டிசைனாக நீங்கள் பண்ணி வச்சு நீங்கள் அழகு பார்க்கும்போது அங்கே குரு சுக்கிரன் யோகமாக செயல்படுது. அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் எனக்கு உணர்த்திய விஷயம் இதுதான். இதுதான் எளிமையான பரிகாரம். செலவு என்னமோ ஒரு நாள் வேலை ஒரு ஆயிரம் ரூபா, நாலு பொருள் வாங்குகிறோம், காசு நிறையா இருக்குது, ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்குகிறோம், ஒரு ரெண்டு நாள் வேலை, வீட்டையும் அழகுபடுத்தின மாதிரி ஆச்சு, பரிகாரம் செஞ்ச மாதிரி ஆச்சு, திசா புத்திக்கு தகுந்தாற் போல பரிகாரம் எடுத்தாச்சு. திசா புத்தி அந்தந்த ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல அந்தந்த ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நற்பலனை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, இது என் திசா புத்தி தான் நடந்துச்சா? ஏன் கோட்சார குரு என் ராசி லக்கணத்துக்கு ஏழில் வந்து உட்காந்துக்கிறாரா சுக்கிரன் வீட்டில், இதுக்கும் எடுக்கலாம்ல அந்த பரிகாரம், அதுக்கும் சரியாகத்தான் வரும். ஏன் அப்படின்னா அடுத்த மாதம் என்னோட பெண்ணுக்கு திருமணம் வச்சிருக்கிறேன், அதுக்கு முன்னால் ஒரு கதவு ரெடி பண்ணி போடணும், சில சில விஷயத்தை மாத்திரம் செய்யும் போது தான் இந்த விஷயம் எனக்கு அரங்கேறுது. இதே விஷயத்தை நான் கடந்த ஆறு மாத காலமாக போராடிட்டு இருக்கேன், கதவு போடணும், ஜன்னலை ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு முடியலை. ஏன்னா குரு எனக்கு ஆறல, சரிங்களா. இப்போ சுக்கிரன் வீட்டில் வந்து உட்காரும் போது தான் அந்த வீட்டோட வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கரெக்டாக சுக்கிரன் அந்தரம் குரு புத்தி சுக்கிரன் அந்தரம் உள்ள நிற்குது. இந்த காலகட்டத்தில் அந்த கார்பரேட்டரை கூட்டு வந்து நம்ம கரெக்டாக அந்த வேலையை செய்கிறோம், சரியாக வேலை செய்கிறோம், கரெக்டாக நடக்குது, அக்யூரேட்டாக துல்லியமாக இருக்குது. நான் யோசித்த விஷயம் இதுதான். அப்போ உங்களுக்கு வந்து இந்த அமைப்பு இருக்குதா, திசாபத்தி உள்ளே வந்துட்டா யோசிக்க வேண்டாம். டக்குன்னு ஒரு தேக்கு மரத்தில் நாலு கட்டையை வாங்குங்க, ஏதாவது ஒன்று வீட்டில் வீட்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு சாமிக்கு வந்து சாமி உட்காரக்கு ஒரு டேபிள் மாதிரி ரெடி பண்ணுறது, ஏதோ ஒன்று உங்களால் சேரு பர்னிச்சர் ஏதோ ஒன்று அந்த மேசை அவரை கூட்டு வந்து ரெடி பண்ணி நீங்கள் போட்டு உட்காருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. பரிகாரம் இதுதான் நான் எடுக்கிற எளிமையான பரிகாரங்கள். சரி, எள்ளு எதுவுமே செய்ய முடியாதப்பா, அந்த அளவுக்குலாம் காசு இல்லை, எளிமையாக சொல்லப்பா அப்படின்னாச்சுன்னா ஒன்றும் வேண்டாம். மரம் அறுக்கிற மில், அதாவது மரம்னா எல்லா மரத்தையும் அறுக்கிற மில்லுக்கு போகணும் அப்படிங்கிறது இல்லை. வீட்டுக்காக ஜன்னல் கதவு, சரிங்களா, வீட்டில் உள்ள கப்போர்ட் போடுறது, இப்படி டிசைன் சேரு, இப்படி என்னென்ன வந்து வீட்டில் அழகு பொறுத்து படுத்துறதுக்காக மரத்தினால் அறுத்து செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மரம் அறுவு மில் இருக்கும்ல, அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க.
அந்த இடத்துக்கு அன்னைக்கு போயிட்டு வாங்க. அங்கே பார்த்து அங்கே போனீங்கன்னா மரத்தை துண்டு துண்டா துண்டு துண்டா வெட்டி போட்டுருப்பாங்க. மரத்தூள்கள் கிடக்கும். மர மரத்தூள், மரத்துகள்கள், மரத்துண்டுகள். ஏன்னா குரு சுக்கிரன் சேர்ந்தாச்சுன்னா இதுதாங்க நடக்கும். கரெக்டாக இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க, போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. குரு சுக்கிரன் எந்த நிலையில் இருந்தாலும் உங்கள் ஜாதகத்துக்கு கெடுதல் தரும் அமைப்பில் இருந்தாலும் யோகத்தை செய்யும். அந்தந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ள கெடு பலன்களை அப்படியே அடியோடு குறைத்து விட்டு அந்தந்த ஸ்தானத்தில் இருக்கிற நற்பலன்களை குரு பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு எதை கொடுக்கறதுக்காக அந்த இறைவன் உங்களுக்கு படைச்சி வச்சிருக்கிறாரோ, என்ன அமைப்பு கர்மாபடி நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அது சார்ந்த நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அரங்கேறி வரும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம், இன்றைக்கு உணர்த்திய விஷயம். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.